ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற 13/12/2024 கார்த்திகை தீபம் வருகின்றது. இந்த கார்த்திகை தீபம் அன்று நீங்கள் வீட்டில் வாங்கக்கூடிய முக்கியமான 5 பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். வெள்ளிக்கிழமையோடு இந்த கார்த்திகை தீபம் கார்த்திகை நட்சத்திரம் பிரதோஷ நாளில் சேர்ந்து வருவது மிக மிக விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த கார்த்திகை தீப வழிபாட்டு முறையும் தீபம் ஏற்றக்கூடிய சரியான முறையை பற்றியும் வாங்கக்கூடிய 5 பொருட்களை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறோம். நமக்கு கட்டுக்கடங்காத பணவரவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் இந்த வழிபாட்டு முறையை தவற விடாதீங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாளை அனைவரும் தவற விட்டுடக்கூடாது. வருகின்ற வெள்ளிக்கிழமை 13/12/2024 கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகின்றது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாள் ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. பஞ்சபூதங்கள்ல நெருப்பிற்குன்னு உரிய ஒரு தலம்னா அது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை ஈஸ்வரர் கோவில் தாங்க. இந்த நாள் அன்னைக்கு மாலை நேரத்துல 6 மணி அளவுல நம்ம வீடுகள்ல நட்சத்திரங்கள் போல ஜொலிக்கின்ற அளவுக்கு அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு பண்ணணும். நம்முடைய வீட்டுல கோவில் போல மாற்றுவதற்கு இந்த தீப திருநாள் அன்று முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தீப திருநாள் 3 நாட்கள் நம்ம கொண்டாடுவோம். முக்கியமா இதுல நம்ம பயன்படுத்துகின்ற அந்த எண்ணெயும் சரி திரியும் சரி நமக்கு ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும். அதையும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எந்த எண்ணெய் எந்த திரி பயன்படுத்தினால் நல்லது அப்படின்றதையும். அது மட்டும் இல்லாம இந்த தீபத்தை சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய திருவண்ணாமலையில தான் சக்தியும் சிவனும் அர்த்தநாரீஸ்வர கோலத்துல கலந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்து தீபத்தை ஏற்றினால் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வராது. முக்கியமா இந்த தீப ஒளி யார் மீதெல்லாம் படுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் மறுபிறவியில துன்பம் அப்படின்றது இருக்காது. சரி, இது மனிதர்களுக்கு மட்டுமா அப்படின்னா மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, பூச்சி, புழு, கொசு, தாவரங்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் இது பொருந்தும். சகல செல்வங்களையும் பெறுவதற்கு நம்ம வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை பார்க்கலாம். முதலில் தீபம் ஏற்றக்கூடிய முறையை பார்த்துடலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு குறைந்தபட்சம் 27 தீபங்கள் நீங்க ஏற்றணும் அப்படின்னு நான் சொன்னேன். வீட்டு வாசல்ல 27 தீபங்கள் ஏற்றணும். வீட்டு வாசல்ல குத்து விளக்குல தீபம் ஏற்றுவது மிகவும் விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். நெய்வேத்தியமா அவல், கடலை, நெல் பொறி, அப்பம் இதை இறைவனுக்கு நீங்க வைக்கலாம்.
இந்த அகல் தீபம் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வைத்தால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் kadanthollai நீங்கும். வடக்கு திசை நோக்கி ஏற்றும் பொழுது திருமண தடை நீங்கும். எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசை நோக்கி vilakku ஏத்தாதீங்க. குத்து விளக்கை வாசலில் ஏற்றி வைப்பவர்களுக்கு நினைத்த காரியம் நினைவேறும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. 5 முகமாக ஏத்துங்க. நம்முடைய குடும்பம் சிறப்பாக வாழவும், குடும்பத்துல வாரிசுகள் தழை தோங்கவும் இந்த மாதிரி தீபத்தை நீங்க ஏத்தலாம். செல்வ வளம் பெருகுவதற்கு, சகல சௌபாகியங்களும் ஏற்படுவதற்கு 5 முக தீபம் ரொம்ப ரொம்ப நல்லது. வாசலில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வீட்டிற்குள்ள விளக்கு ஏத்திக்கிட்டு வாங்க. அடுத்தது நீங்க வாங்கக்கூடிய முக்கியமான 5 பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். வெள்ளிக்கிழமையோட இந்த கார்த்திகை தீபம் வருகின்றது அப்படின்னு சொன்ன கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கின்ற நேரத்துல 10 மணிக்கு மேலதான் இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கின்றது. அதனால நீங்கள் வாங்கக்கூடிய இந்த 5 பொருட்களும் பாத்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு மேல இருக்கட்டும். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கிக்கோங்க. முதலில் வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. பூஜை அறையில வைங்க. சுவாமி கும்பிடும் பொழுது, நீங்க தீபதூப ஆரதிகள் காமிக்கும் பொழுது இந்த கல்லுப்பும் பூஜை அறையில இருக்கட்டும். இரண்டாவதாக நீங்க வாங்கக்கூடிய பொருள் பசு நெய். 10 ரூபாய்க்காவது சுத்தமான பசு நெய்யை வாங்கிட்டு வாங்க. 10 ரூபாயை கொண்டு இந்த ஒரே ஒரு பொருளை நீங்க வாங்கி பாருங்களேன், உங்களுக்கு வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இதையும் நீங்க அன்றைய தினம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில 2 அகல் vilakku குறைந்தபட்சம் ஏத்தணும். நீங்க எத்தனை தீபம் ஏத்தனாலும் புதிய அகல் விளக்குல பசுநெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றணும். அதுல இந்த பசுநெய்யை பயன்படுத்திக்கோங்க. மூன்றாவது அகல் vilakku வாங்குங்க. அன்றைய தினம் அகல் vilakku வாங்குங்க. சாஸ்திரத்திற்கு ஒரு 2 அகல் விளக்காவது புதியது கார்த்திகை தீபத்தன்னைக்கு வாங்கணும். ஏற்கனவே நீங்க வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, 2 அகல் vilakku அன்றைய தினம் வாங்குங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, அன்றைய தினம் சர்க்கரை அப்படி இல்லைன்னா கல்கண்டு, வெள்ளை நிற பொருள் வாங்கணும். அதாவது சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த பொருட்கள் இந்த சர்க்கரை, கல்கண்டு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அப்போ சுக்கிர பகவானின் அதிதேவதையாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி. மகாலட்சுமியின் அம்சமும் நமக்கு வீட்டுல கிடைக்கணும். சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் ஒருத்தருக்கு கிடைத்தாதான் வாழ்க்கையில ஐஸ்வர்யமும் செல்வ வளமும் அவங்களுக்கு பெருகும். அப்போ இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒன்று அன்றைய தினத்துல வீட்டுல வாங்கி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது நீங்கள் வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்துன்னா பூஜை அறையில vilakku ஏத்துவீங்கல்ல, நித்திய vilakku ஏத்துவீங்க. அந்த நித்திய விளக்குல இந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுடுங்க சிறிதளவு. இந்த வாசம் இருக்கின்ற இடத்துல கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யமும் நிறைந்து இருக்கும். இந்த பச்சை கற்பூரமும் வாங்கிட்டு வந்து சிறிதளவு அதுல நுணுக்கி போடுங்க. ஏற்கனவே இருக்குமா அப்படின்னாலும் பரவாயில்ல, அன்றைய தினம் நீங்க அதை வாங்கிட்டு வரணும். வீட்டிற்கு வரும்பொழுது இந்த 5 பொருட்களும் நம்முடைய வீட்டிற்கு வரும்பொழுது இது உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தும்.
கட்டுக்கடங்காத பணம் வேணும், இதன் மூலமாக கடன் தீரணும், செல்வ வளம் பெருகணும் தான் எல்லோருக்கும் ஆசையா இருக்கும். அப்போ இந்த கார்த்திகை தீபத்தன்று இந்த விஷயங்களை பண்ணுங்க. மாலை நேரத்துல திருவண்ணாமலையில ஏற்றப்படுகின்ற அண்ணாமலையாரின் தீப ஜோதி தரிசனத்தை தரிசித்த பிறகு நம்ம எல்லாருமே டிவில இருந்து பார்ப்போம். அதை பார்த்த பிறகு வீட்டுல வாசலில் இருந்து தீபத்தை வீட்டிற்குள்ள ஏற்றிக்கொண்டு வர வேண்டும். பூஜை அறையில போய் உடனே ஏத்தாதீங்க, வாசலில் இருந்து ஏற்றிக்கொண்டு வாங்க. அப்பொழுதுதான் நம்ம தெய்வத்தை வீட்டிற்குள்ள மகாலட்சுமி தாயாரை, கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நம்ம வீட்டிற்குள்ள அழைப்பதாக ஐதீகம். அதனால வாசலில் இருந்து உள்ள எடுத்துட்டு வாங்க. பரணி தீபம் முக்கியமா இந்த கார்த்திகை தீபத்திற்கு முன்னால் இரவு ஏற்றணும். அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன், யம தீப வழிபாடு அப்படின்னுட்டு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறுங்கள். இந்த கார்த்திகை தீபம் அன்று இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டுல நீங்க வைக்கும் பொழுது வற்றாத செல்வ வளம் உங்களுக்கு பெருகுவது நிச்சயம். மாலை 6 மணிக்கு மேல தீப வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. இன்னும் கார்த்திகை தீபத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெருகுவதற்கு நீங்க எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும் அப்படின்றத வரப்போற பதிவுகள்ல கொடுக்குறேன். வெள்ளிக்கிழமை தவறாமல் மாலை நேரம் அனைவரும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில்ல விளக்கேற்றி வைத்து விட்டு வீட்டிற்கு வாங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. theiveega ennangal இன்ஸ்டாகிராம்லயும் தினமும் நான் பூஜை குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள் கொடுக்குறேன். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.